அன்பு உறவுகளே, அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, இப்போ வந்து குழல் புட்டு, அதாவது தினை மாவில் அரிசி மாவும் கலந்து குழல் புட்டு செய்யலான்ட்டு இன்றைக்கி இருக்கேங்க. இன்றைக்கி வந்து அந்த ரெசிபி செய்யலாம். அதுக்கு தேவையானது வந்து ஒரு கப்பு தினை மாவு, நல்ல சத்து மிக்க தினை மாவு. தேனும் தினை மாவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தினை மாவில் வந்து லட்டு, அப்புறம் வந்து முறுக்கு எல்லாம் செஞ்சு சாப்பிட்னா ரொம்ப சத்து மிக்க இதுதான் தினை மாவு. பார்த்துங்க, தேன் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் வள்ளி முருகன் எல்லாம் அந்த தேன் தினை மாவு எடுத்து வள்ளி முருகருக்கு கொடுத்ததாக நம்ம படிச்சிருக்கோம். அதே போல் இன்றைக்கி அந்த தினை மாவில் இன்றைக்கி புட்டு, தினை மாவும் புட்டரிசி மாவில் ஒரு கப்பு, தினை மாவு ஒரு கப்பு போடுறப்போ அதே அளவுக்கு ஒரு கப் அளவு இது புட்டரிசி மாவு அதுவும் போடுறேங்க. போட்டு அதை வந்து இப்போ சிறிது உப்பு போட்டு அந்த தண்ணியை இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தண்ணியால் இப்போ நம்ம வந்து மாவை பிசையணும் புட்டுக்கு. ரெண்டுமே நல்ல சத்து மிக்க மாவு தான். இந்த மாவு கருப்பு பச்சரிசினோடனே நல்லா வாசம் கம்ம கம்மன்னு இருக்குது. அடுப்பில் குக்கரை வச்சாச்சு. குக்கரில் தான் வச்சு இந்த குழல்ல வச்சு தான் செய்ய போகிறேன். சிறிது சிறிது நீர் விட்டு அப்படியே கட்டி இல்லாமல் நல்லா உதிரியாக பிசையணுங்க.
கட்டி இல்லாமல் நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து குழல்ல தேங்காய், சிறிது தேங்காய், அப்புறம் மாவு, இறுக்கி வைக்கக்கூடாது, நல்லா மெல்ட்டாக நைஸாக வைக்கணும். இந்த மாதிரி குக்கரில் வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஆவி நல்லா வேகமாக வருது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு திருக்குறள் சொல்லாங்க. அறத்துப்பாலில் ஐந்தாம் அதிகாரம் இல்வாழ்க்கை. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் அன்புடனும் உதவும் மனப்பான்மையுடனும் நடந்து கொண்டால் அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பெருமை பெருமையும் குறைவதில்லையாம். அதாவது திருக்குறள் சொல்றார், குடும்பத்தினர் வந்து நம்ம குடும்பத்தில் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவும் மனப்பான்மையுடன் நம்ம நடந்து கொண்டால் அந்த வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியும் பெருமையும் அந்த வாழ்க்கையில் குறையாமல் இருக்குமாம். திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. இப்போ நல்லா ஆவி வருதுங்க. இந்த ஆவி வந்தோடனே நம்ம இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, அருமையான குழல் புட்டு ரெடி. நல்ல சத்து உள்ளதுங்க. நல்ல கருப்பு அரிசியும் தினை மாவும் கலந்து அவிச்ச புட்டுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் சாப்பிட வரீங்களா? நாங்கள் நல்லா ஆவி பறக்க பறக்க எப்படி ஆவி பறக்க பாருங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரையாவது பழம் சர்க்கரை இது சீனி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்ல சத்து மிக்கவும் இருக்கும். நல்ல குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஆகாரம் தாங்க இந்த புட்டு, திணை புட்டு. வணக்கம் அன்பு சொந்தங்களே. முதல்ல வந்து நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த சகோதரிக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த குழல் புட்டை பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அப்புறம் லைக் பண்ணணுங்க.